ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் Bala Arunsuvaiyakam YouTube channel சார்பாக இனிய நல்வணக்கம். இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் இனிய நாளாக அமையட்டும். இன்று கேட்டது தரும் சனி மகா பிரதோஷம். அரசு வேலை கிடைக்க, சொந்த வீடு கட்ட, திருமணம் நடக்க, குழந்தை வரம் பெற, இன்னும் உங்களுடைய விருப்பங்கள் அனைத்துமே நிறைவேற இந்த ஒரு வரி மந்திரம் சொல்லுங்கள் வந்து போதும், கோடி மந்திரம் சொல்லிய பலன் வந்து கிடைக்கும். சிவனை வழிபடுவதற்கும் அவருடைய அருளை பெறுவதற்கும் நாம வழிபட உகந்த நாள் அப்படின்னா அது திரையோதசி திதி வரக்கூடிய நாள். இந்த திதி வரக்கூடிய நாளைத்தான் நாம பிரதோஷ தினமாக வழிபாடு செஞ்சுட்டு வரோம். இது வந்து பார்த்தீங்கன்னா மாதத்தில் 2 முறை வரும். ஒன்று வளர்ப்பிறை பிரதோஷம், இன்னொன்று தேய்பிறை பிரதோஷம். இந்த பிரதோஷ வேளையில சிவபெருமானை தரிசனம் செய்வது அப்படின்றது நமக்கு இருக்கக்கூடிய பாவங்களை நீக்கி நமக்கு புண்ணிய பலனை அதிகரிக்கும் அப்படின்னே வந்து சொல்லப்படுது. இந்த பிரதோஷமானது அது வரக்கூடிய நாட்களை வந்து பொறுத்து அதற்கான பலன்களும் இருக்கும். திங்கட்கிழமையில பிரதோஷம் வந்தா சோமவார பிரதோஷம் அப்படின்னும், வியாழக்கிழமையில வரக்கூடிய பிரதோஷம் குபேர பிரதோஷம் அப்படின்னும், வெள்ளிக்கிழமையில் வரக்கூடிய பிரதோஷம் சுக்கிர பிரதோஷம், புதன்கிழமையில வரக்கூடியது புதவார பிரதோஷம் அப்படின்னும் அந்தந்த நாளுக்கு ஏற்றவாறு பிரதோஷத்தோட பலன்கள் வந்து மாறுபடும். அந்த வகையில செவ்வாய்க்கிழமையில வந்தா மங்களவார பிரதோஷம் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அதே மாதிரி சனிக்கிழமையில் வரக்கூடிய பிரதோஷத்துக்கு சனி மகா பிரதோஷம் அப்படின்னு வந்துட்டு பேரு. சனி பிரதோஷத்தன்னைக்கு சிவபெருமான நாம வழிபாடு செய்தப்போ அது பல வருடங்கள் சிவபெருமானை விரதமிருந்து வழிபாடு செய்வதற்கான பலனை நமக்கு பெற்றுத்தரும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அதனால தான் மற்ற பிரதோஷத்தங்களை காட்டிலும் இந்த சனிக்கிழமையில் வரக்கூடிய பிரதோஷம் மிக மிக முக்கியத்துவம் வாய்ந்ததா வந்து சொல்லப்பட்டிருக்கு. அந்த முக்கியத்துவம் வாய்ந்த சனி பிரதோஷமானது இந்த நாளில் நமக்கு வந்து வந்திருக்கு. அருமையான இந்த நாளை தவற விடாம சிவபெருமானை வந்து வழிபாடு செய்து அவருடைய அருளை நம்மளால வந்து பெற முடியும். அதற்கான ஒரு எளிய சூட்சும வழிபாட்டு முறைதான் மந்திர வழிபாட்டு முறையத்தான் இந்த பதிவில் மிக தெளிவாகவே எடுத்து சொல்லியிருக்கேன். அதனால பதிவை கடைசி வரைக்கும் முழுமையா பார்த்திடுங்க. அப்பதான் நான் சொல்லியிருக்கக்கூடிய முழு தகவலும் உங்களுக்கு வந்து சேரும். வாங்க பதிவுக்குள்ள போயிடலாம். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்க Bala Arunsuvaiyakam YouTube channel subscribe பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கொடுத்து வச்சுக்கிறீங்க. அப்பதான் நான் போடக்கூடிய வீடியோக்களோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வந்துகிட்டே இருக்கும். இன்றைய தினம் சனி பிரதோஷ நாளில் சிவபெருமானை உண்ணாமல் விரதமிருந்து வழிபாடு செய்தால் நல்ல பலனை பெற முடியும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. இந்த விரதத்தை அவரவருடைய உடல் நலத்தை பொறுத்து நீங்க கடைபிடிச்சிக்கலாம். காலையில், அதாவது பொதுவாகவே வந்து இந்த விரதம் கடைபிடிக்கக்கூடியவர்கள் காலையில பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து குளிச்சு முடிச்சுட்டு பூஜை அறையில தீபம் ஏற்றி வைத்து சிவபுராணத்தை ஒரு முறை வந்து படிக்கணும். இல்லைன்னா சிவபுராணத்தை வந்து காதால வந்து நம்ம வந்து கேட்டுக்கலாம். இந்த முறை உங்களுடைய அந்த பிரதோஷ வழிபாட்டுக்கான முழு பலனையும் பெற்றுத்தரும். அதோடு சேர்த்து அந்த நாள் முழுவதுமே, அதாவது பிரதோஷ நாள் முழுவதுமே சிவபெருமான மனதார வந்து நினைச்சுக்கிட்டு அவருடைய நாமங்களை, சிவனுடைய நாமங்களை ஜெபிச்சுக்கிட்டே நம்ம வந்துட்டு இருக்கணும். அதே மாதிரி இந்த நாளில் சிவபெருமானுடைய அபிஷேகத்துக்கு ஏதாவது பொருள் வந்து வாங்கி கொடுங்க.
அது உங்களுடைய வாழ்க்கையை வந்து வளமாக்கும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அதே மாதிரி பிரதோஷ நாளன்னைக்கு அந்த பிரதோஷ வேலை அப்படின்னு சொல்றது வந்து பார்த்தீங்கன்னா மாலை 4:30 மணியிலிருந்து மாலை 6 மணிக்குள்ளான அந்த நேரத்தை தான் பிரதோஷ நேரம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அப்போ உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஏதாவது சிவன் கோவிலுக்கு வந்து போங்க. அங்கே போயிட்டு சிவதரிசனத்தை முதல்ல வந்து முடிச்சிடுங்க. நீங்கள் இந்த வழிபாடு செய்யக்கூடிய நேரத்தில் யாரு கூடயும் பேசாமல் அமைதியாக வந்துட்டு இருக்கணும். குறிப்பாக அந்த பிரதோஷ நேரத்தில் யாரு கூடயுமே வந்து பேசாமல் சிவசிந்தனையில் மட்டுமே நாம் வந்துட்டு இருக்கணும். சிவனுடைய தரிசனத்தை வந்து பார்த்ததுக்கு அப்புறமா கோவிலில் ஏதாவது ஒரு இடத்துல அமைதியாக வந்து உட்கார்ந்துட்டு சிவபெருமானை மனதார பிரார்த்தனை வந்து பண்ணிக்கிறங்க. அதுக்கப்புறமா இப்போ சொல்ல போகிற இந்த ஒரு வரி மந்திரத்தை ஒரு 108 முறை நீங்கள் வந்து சொல்லணும். இந்த மந்திர வழிபாட்டை வந்து செஞ்சதுக்கப்புறம் சிவபெருமானுக்கிட்ட உங்களுக்கு என்ன தேவை வந்துட்டு இருக்கோ அந்த தேவை, அதாவது உங்களுடைய வேண்டுதல் வந்து என்னவோ, எதற்காக நீங்கள் வேண்டுதல் வந்து வைக்கிறீங்களோ அந்த வேண்டுதலை வந்து கட்டாயமாக வந்து கேளுங்க. கட்டாயமாக அவர் வந்து நிறைவேற்றி தருவார் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. இந்த ஒரு வழிபாட்டை ஆலயத்தில் போய் செய்ய முடியாதவங்க பிரதோஷ காலத்தில் வீட்டில் உங்கள் வீட்டு பூஜை அறையிலேயே தீபத்தை வந்து ஏற்றி வைத்துட்டு சிவபெருமானுக்கிட்ட மனதார வந்து வேண்டிக்கலாம். இந்த ஒரு மந்திர வழிபாட்டை பொறுத்த வரைக்கும் ஆண்கள் பெண்கள் யார் வேணும்னாலும் இந்த மந்திர வழிபாட்டை வந்து செய்யலாம். பெண்கள் தீட்டுக்காலமாக இருந்தால் அந்த நேரத்தில் மட்டும் இந்த மந்திர வழிபாடை வந்து தவிர்த்துருங்க. எந்த ஒரு மந்திர வழிபாடு வந்து செய்யும் போதும் நாம் வந்து கீழே ஏதாவது விரிப்பு விரித்து அதன் மேல் அமர்ந்து தான் இந்த மந்திர வழிபாடு வந்து செய்யணும். இப்போ 108 அப்படின்ற எண்ணிக்கையில் இந்த மந்திர வழிபாடு செய்கிறதுனால அந்த எண்ணிக்கை வந்து மாறாமல் இருக்கிறதுக்கு துளசி மாலை வந்து நீங்கள் கையில் வந்து வச்சுக்கலாம். இல்லை அப்படின்னா ஒரு 108 சுண்டு கடலை வந்து எடுத்து வச்சுட்டு அந்த கடலை வச்சுக்கலாம். இல்லைன்னா கல்கண்டு கூட வச்சு நீங்கள் அந்த எண்ணிக்கையை வந்து தவற விடாமல் இந்த மந்திர வழிபாடை வந்து செய்யுங்க. இந்த மந்திர வழிபாட்டை பொறுத்த வரைக்கும் அந்த பிரதோஷ நேரத்தில் மாலை 4:30 மணியிலிருந்து மாலை 6 மணிக்குள்ள இந்த மந்திர வழிபாடு செய்வது நமக்கு அதிகப்படியான பலனை வந்து பெற்றுத்தரும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அப்படி அந்த நேரத்தில் உங்களால் இந்த மந்திர வழிபாடை வந்து கடைபிடிக்க முடியல அப்படின்ற பட்சத்தில் இரவு 11 மணிக்குள்ளாகவாவது நீங்கள் இந்த மந்திர வழிபாட்டை வந்து சொல்லிக்கிறீங்க. ஏன்னா அடுத்த நாள் காலை இந்த திரையோதசி திதியானது நம் சனிக்கிழமை காலை 7:41 வந்துட்டு ஆரம்பித்து ஞாயிற்றுக்கிழமை காலை 7:46 வரைக்குமே நமக்கு இந்த திரையோதசி திதியானது வந்துட்டு இருக்குது. அதனால் இந்த நாள் முழுவதுமே நாம் இந்த மந்திர வழிபாடு செய்யலாம். ஆனால் இந்த பிரதோஷ நேரத்தில் அந்த மாலை நேரத்தில் நாம் செய்கிறப்போ பலன் வந்து அதிகமாக கிடைக்கும் அப்படின்றதுனால தான் அந்த மாலை நேரத்தில் வந்து செய்கிறோம். அதுவும் கோவிலில் போய் நாம் செய்கிறப்போ இன்னுமே அதிகப்படியான பலன்கள் வந்து கிடைக்கும். கோவிலுக்கு போக முடியாதவங்க உங்கள் வீட்டு பூஜை அறையிலேயே ஏதாவது விரிப்பு விரித்துட்டு சிவபெருமானுடைய திருவுருவப்படம் இருந்தது அப்படின்னா அந்த திருவுருவப்படத்துக்கு வந்து வில்வம் தாமரை பூ வந்து சாற்றி நீங்கள் வழிபாடு வந்து செஞ்சுட்டு உங்களால் முடிஞ்ச நைவேத்தியமாக ஒரு பால் பாயசமோ இல்லது ஒரு பாலை வந்து காய்ச்சி அதில் சர்க்கரை போட்டு நாட்டு சர்க்கரை போட்டு வைக்கலாம். இல்லைன்னா தயிர் சாதம் வந்து படைக்கலாம். இந்த மாதிரி பிரதோஷத்தன்னைக்கு நாம் தயிர் சாதம் வந்து நாம் பிரசாதமாக படைக்கிறது மிக சிறப்பாக வந்து சொல்லப்பட்டிருக்கு. அதனால் முடிந்தவர்கள் அது கூட நீங்கள் வந்து செய்து படைக்கலாம். முடியாதவர்கள் வந்து ரெண்டே ரெண்டு கல்கண்டு மட்டுமாவது நீங்கள் நெய்வேத்தியமாக வந்து வச்சுட்டு குறிப்பிட்டு வந்து பார்த்தீங்கன்னா இன்றைய தினம் நாம் சிவபெருமானுக்கு வில்வத்தால் அர்ச்சனை செய்தால் மிக மிக வந்து சிறப்பு. சனி பிரதோஷ நாளில் சிவபெருமானுடைய பரிபூரண அருளை பெற நாம் சொல்ல வேண்டிய அதிசக்தி வாய்ந்த ஒரு வரி மந்திரம் ஓம் ஹம் சிவாய நமக, ஓம் ஹம் சிவாய நமக, ஓம் ஹம் சிவாய நமக. நான் இந்த மந்திரத்தை 3 முறை உச்சாடனம் பண்ணியிருக்கேன். நீங்கள் 108 முறை வந்து சொல்லலாம். நேரம் இருக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா 1008 முறை உச்சாடனம் செய்வது அப்படின்றது மிக மிக அபரிமிதமான பலனை உங்களுக்கு வந்து பெற்றுத்தரும். மிக மிக அதிசக்தி வாய்ந்த எளிய மந்திரம். தவறாமல் இந்த மந்திர வழிபாட்டை வந்து செய்யுங்க. செஞ்சுட்டு உங்களுக்கு என்ன தேவை வந்துட்டு இருக்கோ, உங்களுடைய வேண்டுதல் வந்து என்னவோ அதை கட்டாயமாக சிவபெருமானுக்கிட்ட வந்து வைங்க. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் இந்த வழிபாடு செய்யலாம் அப்படின்னு வந்து சொன்னோம். இந்த வீட்டில் இந்த வழிபாடு செய்கிறவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா மந்திர வழிபாடு செஞ்சு முடிச்சதுக்கப்புறமா சிவபெருமானுக்கிட்ட மனதார வந்து வேண்டிக்கிறங்க. இந்த தினத்தில் இந்த வழிபாட்டை வந்து நீங்கள் செய்கிறப்போ உங்களுடைய தேவைகளையும் விருப்பங்களையும் இறைவன் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து நிறைவேற்றி தருவார். இது நமக்கு நன்மை அளிக்கக்கூடிய அற்புதமான நாள். அதனால் இந்த நாளை வந்து தவற விடாதீங்க. 25 வருடங்களுக்கு ஒரு முறை வரக்கூடிய அற்புதமான அதிசக்தி வாய்ந்த சனிமகா பிரதோஷம் இந்த நாளில் நமக்கு கூடி வந்திருக்கு. இந்த நாளில் சிவபெருமானை மனதார இந்த முறையில் நாம் வேண்டினாலே வந்து போதும், நல்ல நல்ல பலன்கள் நமக்கு வந்து கிடைக்கும். இந்த ஜெகத்தில் உள்ள அனைவரும் இன்றைய தினம் சிவபெருமானின் இந்த மந்திரத்தை வந்து உச்சரித்து சிவபெருமானுடைய அருளை பரிபூரணமாக பெற வேண்டும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டு இந்த பதிவை இதோடு நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு மிகவும் பயனுள்ள பதிவாக இருந்திருக்கும் நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணிட்டு உங்கள் நண்பர்களுக்கும் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். இந்த பதிவை பற்றின கருத்துக்களையும் உங்களுடைய சந்தேகங்களையும் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. மற்றொரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பாலா. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.